தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு அடுத்த வாரம் பூமி பூஜை, தொண்டர்களுக்கு புஸ்ஸி ஆனந்த் போட்ட உத்தரவு. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு. விஜயினுடைய தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு அடுத்த வாரம் பூமி பூஜை நடைபெற உள்ளதா புஸ்ஸி ஆனந்த் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வரக்கூடிய தொண்டர்களுக்கு முக்கிய உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காரு. விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு வரும் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற உள்ளது. மாநாட்டிற்கு விக்கிரவாண்டி அருகே இடம் தேர்வு செய்யப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள விசாலை கிராமத்தில் அன்று மாலை 4 மணிக்கு மாநாடு தொடங்க உள்ளது. இதனை அந்த கட்சியின் தலைவர் விஜய் சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இதற்கு விழுப்புரம் மாவட்ட காவல்துறையும் அனுமதி வழங்கியுள்ளது. 33 நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி வழங்கிய நிலையில் 17 நிபந்தனைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனை நடத்தி வருகிறார். கட்சி நிர்வாகிகளும் அந்தந்த தொகுதிகள் மற்றும் மாவட்டங்களில் கட்சியின் மற்ற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சென்னை தெற்கு மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது நிர்வாகிகள் மத்தியில் பேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், விக்கிரவாண்டியில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கு அடுத்த வாரம் பூமி பூஜை போடப்பட உள்ளதாக தெரிவித்தார். மாநாட்டில் பங்கேற்க வருபவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு ஒழுக்கத்தோடு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சிக்கும் விஜய்க்கும் எந்தவித களங்கமும் ஏற்படாத வண்ணம் தொண்டர்கள் பங்கேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல மாவட்ட வாரியாகவும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. மாநாட்டிற்கு தொண்டர்களோ மக்களோ யார் வரணும்னாலும் அதற்கு எந்த விதமான பாசோ முன் அனுமதியோ எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்கு வரக்கூடிய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மக்கள் யாராக இருந்தாலும் பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில பேருந்துகள் வாகனங்கள்ல வரும்போது சத்தம் எதுவும் போடாம ஒழுக்கமாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி என்ன வகையில பேனர், என்ன கலர், என்ன தீம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கோ கட்சி கொடியை பிரதிபலிக்கக்கூடிய வகையில மட்டும்தான் பேனர்கள் எல்லாமே இருக்கணும். அதை தாண்டி வேற எதுவும் பேனர்கள்ல இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தினரும் ரொம்பவே உற்சாகமாக மாநாட்டிற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எல்லா ஊர்களையும் அதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. விஜயினுடைய தலைமையில் விஜயினுடைய அறிவுறுத்தலின் பேரில் 23லிருந்து 30 குழுக்கள் வரை அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த குழுக்களுமே தங்களுடைய பணிகளை ரொம்பவே சிறப்பாக செய்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் மக்களை அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள், அழைத்து வர வாகனங்கள், அதை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக மாநாட்டிற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.